சுவாமி சரணம். Kodipakkam now YouTube channel அன்பு நேயர்களுக்கு எனது மனமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஐயப்பனுடைய அவதாரம் என்பது அஷ்டசாஸ்தாக்கள். ஐயப்பனுடைய அவதாரத்து முன்னுக்கு அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, எரிமேலி, சொரிமுத்து ஐயனார் சுவாமிகள், நம்முடைய கிராம பகுதிகள் என்று எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ஐயனார் என்கிற வழிபாடு இருந்தது. இருந்த போதிலும் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக சபரிமலையில் வீட்டிருக்கும் ஐயப்ப சுவாமியின் அவதார நோக்கம் வேறு. அதில் கடந்த காலங்களில் இன்று இலங்கையில் மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில் இந்த iyyappan புகழ், ஐயப்பனுடைய வரலாறு பெரு பெருகி கொண்டு வந்த போதிலும் சுமாராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகே இந்த ஐயப்பனுடைய வழிபாடு உலகம் முழுதாக பரவியது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் அடியனுடைய குருநாதர் பல குருசுவாமிகள் சொன்ன வழிபாடுக்கு இணங்க ஐயப்ப சுவாமி என்பது அரிக்கும் கரனுக்கும் ஜோதிஷ்ட ரூபனாக பிறந்து இந்த கலியுகத்தின் மகிழ்ச்சியை சம்மாரம் செய்து தேவர்களை காப்பதற்காக அவதார புருஷனாக வந்த மணிகண்ட சுவாமி. அந்த ஐயப்ப சுவாமி பம்பா நதிக்கரையில் பந்தள மன்னரால் கண்டெடுக்கப்பட்டு என்னென்றால் கேட்டால் அது ஒரு பெரிய கதை. அதை வந்து சுருக்கமாக சொல்கிறேன். என்னன்னு கேட்டால் இந்த நம்முடைய வரலாறு, நம்முடைய இந்து சமயத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ஒரு நெடுநாளான ஒரு வரலாறு. நவராத்திரி விழா, அதுக்கடுத்து பிறகு கந்த சஷ்டி, கௌரி விரதம், அதெல்லாம் தாண்டி வரும் பொழுது இப்போ iyyappan வழிபாடு. இந்த நவராத்திரி விழா விழாவுக்கும் iyyappan வழிபாடுக்கும் ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பு ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டால் மகிஷாசுரனுடைய தங்கச்சி தான் மகிஷாமுகி. இந்த மகிஷாமுகி என்பது மகிஷாசுரன் இருந்த தவ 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 வன்மையால் அவர் பெற்ற வரம் என்னென்று கேட்டால் ஒரு சாகாத வரம் பெற்று கூட ஒரு முப்பெரும் தேவிகளால், அதாவது நம்மளுடைய நவராத்திரி விழாவில் எல்லாத்துக்கும் தெரியும் மகிஷாசுரனை எப்படி அந்த ஆதிபராசக்தி சம்மாரம் செய்தார் என்று. அதுக்கு இணங்க இப்படியாப்பட்ட ஒரு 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 பெண் ஒரு பெண் தெய்வம் என் அன்னையை அழித்து விட்டது என்று ஒரு ஆத்திரத்தில் கோபத்தில் இந்த மகிஷாமுகி என்கிற ராட்சசி அசுர குலத்தை சேர்ந்த அந்த அசுரி மகிஷாசுரி என்று மகிஷாமுகி என்று சொல்லக்கூடிய அந்த அசுரி என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் பிரம்மனை நோக்கி ஒரு தவம் இருந்தாங்க. அதாவது தான் அண்ணனை கொன்னவங்களை அழிக்கணும், தேவ குலத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாகா வரம் பெறுவதற்காக ஒரு தவம் இருந்தாங்க. அப்போ பிரம்மன் அவர் முன்னில் தோண்டி ஒரு வரம் கொடுத்தார். என்னன்னு கேட்டால் உலகத்தில் அவதரிக்கிறவங்க எல்லாமே, அதாவது மனிதனாவோ தேவர்களா, இந்த உலகத்தில் தோன்றும் புல் பூண்டிலிருந்து அனைவருமே தோன்ற மாதிரியே இறக்கவும் வேண்டும். அதனால சாகா வரம் இல்லை, வேற வரம் ஒன்று கேட்டு அதுக்கு பிறகுதான் அரிக்கும் அரணுக்கு, அதாவது ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் பிறக்கும் ஒரு குழந்தையே என்னை, அது மட்டும் அல்லாமல் பூலோகத்தில் பதினாலு ஆண்டுகள் ஒரு மானிட பிறவிக்கு சேவை செய்திருக்க வேண்டும், அவர்கள் தான் எனக்கு அழிக்கணும்னு ஒரு வரமே கேட்டாங்க. அந்த வரத்துக்கு இணங்க நம்முடைய அவதாரங்களில் முன்னுக்கே நம்முடைய புராண கதைகள் எடுத்துகிட்டு போனால் iyyappan அவதாரம், ஐயப்பனில் தர்மசாஸ்திராவுடைய அவதாரம் முன்பே தோண்டிவிட்டது. இருந்த போதிலும் பகவானுக்கு தெரியும் தானே, இவன் யார் என்ன அவதாரம் வரங்கள் கேட்டாலும் அதை கொடுக்குறது இறைவனுடைய இது. அது நல்லதாக இருக்கும் பட்சத்தில் அவனுடைய கேட்கும் வரத்தினால் அவங்க நன்மை பெறுவாங்க. அது கெட்டதாக இருக்கும் பட்சத்தில் அதனால் அழிவடையும். அதுதான் உண்மையும் கூட. அதுக்கு இணங்க அடுத்த ஐயப்பனுடைய அவதாரம் ஒரு மணிகண்டனாக அந்த பம்பா நதிக்கரையில் அரிக்கும் அரணுக்கும் தோண்டிய அந்த சிசு பாலகனை பம்பா நதிக்கரம் பகவான் அவதரிச்சார். அந்த நாட்டிலேயே, அந்த கேரளா நாட்டிலேயே பந்தளத்தில் நீண்ட நாளமாக ஆட்சி புரிந்து வந்த அந்த பந்தளத்து தேச ராஜமன்னருக்கு குழந்தையே வரமில்லை. அவர் வந்து மகா சிவனினுடைய பக்தியாகவும் அவருடைய அந்த ராணி விஷ்ணு பக்தியாகவும் இருந்தாங்க. அவங்களுக்கு ஈண்டெடுத்த குழந்தை, அவங்க ரெண்டு பேரும் இருந்த அந்த பூஜை புனஸ்டானங்கள் இரண்டு தெய்வத்திற்கும் செய்த பலன் அரிக்கும் அரணுக்கும் பிறந்த குழந்தையே அவங்க வந்து அந்த பந்தளத்து இருந்து பம்பா நதிக்கரையில் அந்த பந்தளத்து ராஜா ஈண்டெடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிச்சு. அந்த குழந்தையை ஈண்டெடுக்கும் பொழுது அந்த நேரம் ஒரு மகா முனி தோண்டி ஒரு சொன்னார், இந்த குழந்தையை நீ அச்சமின்றி எடுத்து செல், இந்த குழந்தையின் பன்னெண்டாவது வயதில் உனக்கு ஒரு இக்கட்டான நிலைமை வரும், அந்த நேரத்தில் இந்த குழந்தையின் மகிமையை இந்த உலகமே அறியும் என்று ஒரு நல்லாசை வழங்கினார். அதுக்கு பிறகு அந்த பந்தளத்து ராஜா வீட்டுக்கு கொண்டு வந்து தன் குழந்தையாக வளர்த்தது என்பது அதனுடைய வரலாறு. வளர்ந்து அந்த பந்தளத்து அரண்மனையில் அந்த பந்தளத்து ராஜாவின் குழந்தையாக வளர்ந்தது இன்று முதல் அது ஒவ்வொரு தலங்களும் இன்றும் போற்றி வணங்கி கொண்டிருக்கிறதை நாம் அறிவோம். பந்தளத்துல கேரளா நாட்டில் பந்தளத்து தேசத்தை போனோம்னு சொன்னா iyyappan வளர்ந்த இடம் இருக்கின்றது, அவர் குளித்த இடம் இருக்கின்றது, அவர் அவருக்கு குருக்களை கற்றுக் கொடுத்த குரு பீடம் இருக்கின்றது, அவர் மகிழ்ச்சியோடு போர் செய்த பொழுது அந்த போர் வாள் இன்னும் இருக்கின்றது. அதெல்லாம் iyyappan என்பது இந்த கலியுகத்தின் மனிதனோடு மனிதனா வாழ்ந்த ஒரு தெய்வம் என்பதை அறிவோம். அதுக்கு பிறகு அந்த ராஜாவுக்கு இன்னொரு மகனும் ஈண்டெடுத்தார். ராஜ குலத்தை சேர்ந்த அந்த குழந்தைக்கு என்னன்னு கேட்டால், ராஜவம்சத்தில் நம்ம இருந்தோம்னு சொன்னால் ஒரு காலகட்டத்தில் சகல கலைகளையும் கற்று வந்த பிறகு சத்திரிய வம்சத்தில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் அப்படித்தான் ஒரு ஒரு கலைகளை கற்ற பிறகு அந்த இளவரசன் பட்டம் சூட்டுவாங்க. அந்த இளவரசன் பட்டம் சூட்ட பிறகு அந்த ராஜா இல்லாட்டி அந்த நாட்டை ஆளும் தன்மை அந்த இளவரசனுக்கு போய் சேரும். அந்த ஒரு காலகட்டத்தில் தான் அந்த நா நாட்டின், அதாவது ஐயப்பனுடைய அந்த பந்தளத்து ராஜாவுடைய மனைவியும் அந்த நாட்டின் பந்தளத்து ராஜாவின் அமைச்சராக இருந்த அந்த மந்திரியும் இணைந்து ஒரு சூட்சமம் செய்தார்கள். என்னன்னு கேட்டால், அந்த நாட்டை அந்த மந்திரி ஆள வேண்டும்ங்கிற ஒரு எண்ணத்தோடு அந்த மகாராணிக்கு ஒரு பிழையான கருத்துக்களை சொல்லி, எங்கேயோ காட்டில் இருந்த கொண்டு வந்த குழந்தைக்கு பட்டாபிஷேகம் சூட்ட போறாரு, நம்முடைய குழந்தை இன்று பந்தளத்து ராஜாவில் வளர்ந்து கொண்டிருக்கின்றது, பந்தளத்தில் அந்த குழந்தைக்கு எப்படி நம்ம பட்டாபிஷேகம் சூட்ட வேண்டும் என்பது ரெண்டு பேரும் ஒரு சூட்சமம் செய்து அவருக்கு தலைவலி என்று ஒரு பொய் விடயத்தை கூறி காட்டுக்கு புலிப்பாலை கொண்டு வந்தால் தான் அந்த தலைவலி நோயை தீர்க்க முடியுங்கிற ஒரு சூட்சமத்தை உருவாக்கி காட்டுக்கு புலிப்பாலை கொண்டு வர எடுக்க ஒரு இறைவனால் மட்டும்தானே முடியும், அது நமக்கு தெரியும். ஆனால் அந்த ராணிக்கோ அந்த மந்திரிக்கோ தெரியாது. காட்டுக்கு புலிப்பால் எடுக்க iyappan கண்டிப்பாக போவார், மணிகண்டன் போவார் என்பதை உணர்ந்து கொண்டு சொன்ன பிறகு அவங்க நினைச்ச மாதிரியே மணிகண்டன் சொன்னார், என் தாய்க்காக, என்னை ஈண்டெடுத்த தாய்க்காக நான் புலிப்பாலை கொண்டு வரேன்னு சொல்லி காட்டுக்கு போனார். அந்த நேரத்தில் நாரத முனிவர் தோண்டி உன் அவதார நோக்கத்தை பகவானுக்கு தெளிவுபடுத்தினார். அதுக்கு பிறகு அந்த மகிஷாசுரனை அழித்து தேவர்களை காற்று மீண்டும் புலிப்பாலோட தேவ தேவர் வந்து பெண் புலியாக மாறி அந்த படை புலிப்படை சூட அந்த பந்தளத்து அரண்மனைக்கு அவர் வருகை தந்தார். வந்தவுடன் தான் கண்டிப்பாக தெரியும், இவர் ஒரு தெய்வ குழந்தை, இவர் ஒரு தெய்வ புருஷர், நமக்கு தெரியாமல் செஞ்சிட்டோம்னு சொல்லி அந்த ராணியும் அந்த மந்திரியும் ராஜாவும் அவரிடம் மண்டியிட்டு வணங்கினார்கள். அதற்கு பிறகு அவருக்கு பட்டாபிஷேகத்தை ரெடி பண்ண பொழுது, ஏற்பாடு செய்த பொழுது, இல்லை, எனது அவதார நோக்கம் இது இல்லை, இந்த பட்டாபிஷேகத்தை எனது தம்பிக்கே ராஜராஜவர்மனுக்கே அதை சூட்டுங்கள், நான் ஒரு அம்பு ஒன்று விடுகிறேன், அந்த அம்பு எங்கே போயிட்டு விழுகிறதோ அந்த இடத்தில் எனக்கு ஒரு சன்னிதானம் அமைங்கள், அந்த இடத்திலிருந்து நான் தவக்கோலத்தில் இந்த உலகத்தை யார் யார் என்னை நாடி நான் சொல்லும் விருத விதிமுறைகளை ஏற்று என்னை காண வருகிறார்களோ அவர்களுக்கு ஜோதி வடிவமாகவும் அந்த இடத்திலிருந்து அவங்களுக்கு அனைவருக்கும் அருள் பாலிக்கிறேன் என்று சொன்ன விடயமாக கருதி அவர் அன்று சென்ற இடம்தான் சபரிமலை ஐயப்ப சன்னிதானம். அந்த iyappan சன்னிதானம் என்பது ஒரு சாதாரண மனிதனால உருவாக்கப்பட்ட இடம் இல்லை. சாட்சா ஐயப்பனும் அஹ், பரசுராம முனிவரும் அகத்திய மாமுனிவரும் இணைந்து ஐயப்பனை பிரதிஷ்டை பண்ண இடம் தான் சபரிமலை ஐயப்ப சன்னிதானம்.